So promo two and promo த்ரீல வந்த சண்டை தான் இப்போ லைவ்ல வந்துச்சு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் அந்த நெக்லஸை திருடிட்டாரு. அதை பொறுக்க முடியாமல் விக்ரம் வந்து அந்த கதவை அடிச்சிட்டாருங்கிறத சொல்லி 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 பிர பார்வதி போயிட்டு எல்லாருக்கிட்டையும் புலம்பிகிட்டே இருந்திருப்பாங்க. அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது அந்த தோல்வியை. ஸோ சொல்லி சொல்லி புலம்பிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா ரம்யா கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ரம்யா பேசுகிறாங்க. அவங்க வந்து அதுக்கு தெளிவாக அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமித் வந்து ஒருத்தரை வச்சு லாக் பண்ணதே தப்புன்னு சொன்னோம், இப்போ இத்தனை பேரை வச்சு லாக் பண்ணது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு கேப்டனாக ஒழுங்காக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் இடையில போயிட்டு பார்வதி ஆஸ் யூஷுவல் எந்த பிரச்சனை நடந்தாலும் நீங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பார்வதியாக தான் இருப்பாங்க. ஸோ பார்வதி வந்து ஆஸ் யூஷுவல் பிரச்சனையை புகைச்சி விடுறாங்க. அவங்க ஏதோ பேச வராங்க. பேச வரும்போது மற்றவங்க கேட்க ரெடியாக இல்லை. உடனே நான் சொன்னால் மட்டும் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு சண்டே பிரச்சனையை பெருசு பண்ணுறாங்க. உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, அவங்க தலை ஆனனால அவங்க பேச்சை கேட்டுட்ருக்கோம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாதுங்கிறது மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. உடனே கமருதீன் வந்துட்டு பார்வதிக்கு சப்போர்ட்டுக்கு வந்துட்டாரு. சப்போர்ட்டுக்கு வந்துட்டு ரம்யா கிட்ட ஏதோ பேச வராரு. அவங்க வந்து நீ உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது சொன்னது கொஞ்சம் ஹார்ஷாக சொல்லிட்டாங்க. ஸோ நமக்கு அப்போ வந்து ப்ரமோவில் பார்க்கும்போது இது என்னன்னு கிளியராக புரியலை, இப்போ தான் அது தெரியுது. சொன்னோடனே என்ன உட்காருன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு த கமருதீன் தேவையில்லாமல் ரொம்ப ஓவராக சவுண்டு கொடுக்குறாரு. ரம்யாவும் கூட சேர்ந்து சவுண்டு கொடுக்குறாங்க. பயங்கரமாக ப்ரொவோக் ஆகி மாறி மாறி கத்துறாங்க. கத்தும் போது இங்கே என்னன்னா, ரம்யாவுக்கு வந்து கேப்டன் கேப்டன்ற ஒரு பதவி இருக்குது. கமருதீன் வந்து அந்த இடத்துல கேப்டன் கிடையாது. அண்ட் பிரச்சனை வந்து கா பார்வதிக்கும் ரம்யாவுக்கும். அதில் இவர் இடையில வந்துட்டு பார்வதிக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போகிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதை தான் வந்து கமருதீன் பண்ணுறாரு. பண்ண உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு திவ்யாலாம் என்ன ஆகுதுன்னா வாடி போடி அப்படிலாம் சொல்லி ரொம்ப கத்தி முடிச்சிட்டாங்க. அப்புறம் திவ்யா என்ன பண்ணாங்க, அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு கோவமாக வந்துட்டாங்க. வந்துட்டு நமக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மந்த் ஒரு எல்லா கேப்டன்சி மீட்டிங்லேயும் பார்வதி இருந்துட்டு எப்படி எல்லாருக்கும் மண்டை குடைச்சல் கொடுப்பாங்க, அதே டென்ஷன் வந்து திவ்யாவுக்கு ஆகுது. எப்படி நீங்கள் எல்லாரும் பொறுத்துட்ருக்கீங்க, அவள் ஒரு பொண்ணு தானே, ஒரு கேப்டன் தானே, கேப்டன்னா கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிரஜன் கிட்ட கத்துறாங்க. கத்திட்டு எல்லாரும் உள்ளே வராங்க. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா திவ்யா பயங்கரமாக பிளாஸ்ட் தான் கத்துறாங்க. கத்துன உடனே இப்போ கமருதீன் வந்துட்டு ஏன் விஷயத்துல எல்லாம் உள்ளே வரக்கூடாது அப்படி இப்படின்ட்டு கமருதீன் கத்துறாங்க. கமருதீன் கத்துன உடனே இவங்க விஷயத்துல எங்கே திவ்யா உள்ளே வந்தாங்க, இவங்க அப்போ எதுக்கு பார்வதி விஷயத்துல உள்ளே வந்தாங்க? கமருதீன் வந்து பார்வதி விஷயத்துல உள்ளே வந்தனால தான் திவ்யா வந்து ரம்யாவுக்கு வேண்டி பேசுறதுக்கு வராங்க. இவங்க பார்வதிக்கு வேண்டி பேச வரும்போது திவ்யா ரம்யாவுக்கு வேண்டி பேச வந்ததுல என்ன தப்பு இருக்கு? நானா நான் வந்து ரம்யா மாதிரி அமைதியாக இருந்து கேட்டுட்டுலாம் இருக்க மாட்டேன், நான் வந்து என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத கமருதீன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் அந்த பிரமோதிரியில உள்ள சண்டை. இவங்க வந்து கமருதீன் வந்து செருப்பு பிஞ்சு செருப்புன்னு சொல்லலை பிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. திவ்யா வந்து அந்த கை ஆக்ஷன் காமிச்சாங்களோ அந்த ஆக்ஷனை காமிக்கிறாங்க. பார்வதி வந்து ஐயோ விட்டுரு விட்டுருங்க, ஏன்னா பார்வதிக்கு தெரியும் அந்த அந்த டிஸ்கஷன் வந்து பெருசாச்சுன்னா அது பார்வதிக்கு தான் அசிங்கம், அதனால பார்வதி அதை விட்டுரு விட்டுருன்னு சொல்றாங்க. கமருதீனுக்கு வந்து அந்த இது புரியல. அவர் என்ன சொல்றாருன்னா, திவ்யா நீயும் அதை தான் பண்ண போற அப்படிங்கிறாரு. நீ அதை தான் பண்ண போறேன்னொடனே திவ்யா நான் என்னத்தை பண்ண போறேன் நான் என்னத்தை பண்ண போறேன்னு கேட்குறாங்க. திவ்யாவை பத்தி கமருதீன் எப்படி பாயிண்ட் பண்ண முடியும்? திவ்யா அந்த மாதிரி எதுவுமே பண்றதில்ல.
உடனே பார்வதி வந்துட்டு வேறு இப்போ இந்த வீட்டில் கேப்டனாக இருந்தால் அந்த மாதிரி எல்லாருக்கும் அந்த சுச்சுவேஷன் வரதான் செய்யும், அந்த சுச்சுவேஷன் வரதான் செய்யுங்கிறாங்க. எந்த கேப்டனுக்கும் அந்த சுச்சுவேஷன் வரலாமா? எட்டு சீசனில் எந்த கேப்டனையும் யாரும் இப்படி மண்டை குடைச்சல் கொடுக்கல. நீங்கள் ஒரு ஆள் தான் கேப்டனை வேணும்னே தன்னால் கேப்டன் ஆக முடியலங்கிற வைத்தறிச்சல்ல வந்த எல்லா கேப்டனையும் போட்டு நோண்டு நோண்டுன்னு நோண்டி அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணி அவங்கள வார்த்தையை விட வச்சு அவங்கள நல்ல கேப்டன் இல்லைன்னு சொல்லி பயாஸ்ட்னு சொல்லி எல்லா பிரச்சனையும் பண்ணது பார்வதி. அதை இப்போ வந்து கேப்டனாக இருந்தால் பிரச்சனை வரதான் செய்யும்னு இப்போ கூலாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து கமர்தன் சொல்லிட்டாரு, அரோரா கூட இருந்தால் பாசிட்டிவிட்டி, பார்வதி கூட இருந்தால் எனக்கு அப்படி இல்லைன்னு. அதனால இப்போ வந்து அமைதியாக பார் கமருதனை வந்து சண்டை போடாத சண்டை போடாதன்னு காமாக்குறாங்க. ஆனால் திவ்யா விடலை, திரும்ப வந்து பேசுகிறாங்க. உன்னை சொன்னால் நீ சும்மா இருப்பியா பார்வதின்னு? சரியான கொஸ்டின் தான். பார்வதி சொன்னால் பார்வதி சும்மா இருப்பாங்களா? பார்வதி ஒரு வார்த்தை யாரும் சொல்ல முடியாது, எல்லாரும் விட்டுட்டு அப்படி ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஒருத்தராவது அமைதியாக போகணுமா? நீங்கள் என்னைக்குமா அமைதியாக போயிருக்கீங்க? நீங்கள் திடீர்னு நல்லவளா திருந்திட்டு எல்லாரும் அமைதியாகணும் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் அமைதியாகிடுவாங்களா? உடனே எல்லாரும் சொல்கிறாங்க இப்போ வந்து பார்வதிக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு, நம்ம அக்செப்ட் பண்ணோம். என்ன அக்செப்ட் பண்ணோம்? சபரி அக்செப்ட் பண்ணுவீங்களா? சபரியை ஃபேக்கு ஃபேக்கு ஃபேக்குன்னு நீங்கள் இப்போ சபரி நல்லா நடி நல்லா எல்லாம் விளையாடுறாரு, இறங்கி ஏதோ பண்ணுறாரு, தப்போ ரைட்டோ ஏதோ ஒன்று பண்ணுறாரு. சபரி யாராச்சும் அக்செப்ட் பண்ணுவாங்களா? அது ஒன்றும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அது என்ன பார்வதி மட்டும் சேஞ்ச் ஆனால் எல்லாரும் அக்செப்ட் பண்ணும்? அது என்ன லாஜிக் இல்லாத பேச்சுன்னே எனக்கு புரியல. சில கண்டஸ்டன்ஸ் வந்து இது ஒரு ஃபார்முலாவே வச்சுருக்காங்க, எல்லாரையும் போய் ப்ரொவோக் பண்ணுறது, ப்ரொவோக் பண்ணிவிட்டு அவங்க ரியாக்ட் பண்ணுறதை மட்டும் இந்த ஒன் ஹவர் எபிசோடில் போட்டு காமிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க மட்டும்தான் கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு. இங்கே போய் சொரிஞ்சு விட்டதை காமிக்க மாட்டாங்க, திருப்பி அவங்க திருப்பி அடித்ததை மட்டும் இப்போ பிக் பிக் பாஸ் வந்து போட்டு காமிச்சிருவாரு. ஸோ மக்கள் என்ன ஆகணும், அதை நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஓஹோ இப்போ பாவம் இவங்கள தான் எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க. எல்லாரும் டார்கெட் பண்ணலங்க, ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்க, அதனால எல்லாரும் அவங்கள சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு தீஃபுன்னு இருந்தால் எல்லா போலீஸும் சேர்ந்து பிடிக்கிறதுக்கு தான் போவாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து அந்த தீஃபை எல்லா போலீஸும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு கிடையாது. அது மாதிரி அவங்க பண்ண தப்பை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அதை தான் திவ்யா கேட்குறாங்க, சரியாக கேட்குறாங்க. திவ்யா வந்து ஸ்டார்டிங்லேயே இருந்திருந்தால் அந்த கேப்டன்சி மீட்டிங்லாம் இவ்வளோ அநியாயம் நடந்திருக்கவே நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.